யமதர்மன் ஒரு தரம் பூமிக்கு வரும்போது ஒரு அழகான பெண்ணை பார்த்து தான் மனசை பறி கொடுத்தாரு. அவ மானிட பெண்ணா இருந்தாலும் அவளை மணந்து கொஞ்ச காலமாச்சும் அவ கூட வாழணும்னு ஆசை வந்தது அவருக்கு. அதனால அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனாவும் ஆகிட்டாரு. அந்த பெண் நல்லவதான். ஆனாலும் நாளாக நாளாக யமனுக்கு அவன் மேல சலிப்பு தட்டுச்சு. எப்படியாச்சும் மேல் உலகம் தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சாரு. ஆனா பையன் மேல இருந்த பாசத்தால அவனை விட்டுட்டு போக மனசில்லை. கொஞ்ச காலம் காத்திருந்து பையன் வளர்ந்ததும் அவனை கூப்பிட்டு பேசுறாரு. மகனே, நீ மிகப்பெரிய வைத்தியனா ஆகணும். மரண தருவாயில இருக்கிறவங்கள கூட உன்னால காப்பாத்த முடியும். எப்படி தெரியுமா? ஒருத்தவங்க மரணம் அடையதா இருந்தா நான் அங்க இருப்பேன். உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன். நான் அங்க இருந்தேன்னா நீ அவங்களுக்கு வைத்தியம் செய்யாத. நான் அங்க இல்லைன்னா நீ தைரியமா மருந்து கொடு, அவன் பிழைச்சி எழுந்துக்குவான். அதனால உன் புகழ் மேல மேல பரவும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டுட்டு மனைவி கிட்ட சொல்லாம அங்கிருந்து கிளம்பிட்டாரு. மகனும் எதிர்காலத்துல பெரிய வைத்தியன் ஆயிட்டான். அவன் வைத்தியம் செஞ்சா எப்படி இருந்தாலும் அவங்க பிழைச்சிக்குவாங்க, ஒருத்தர் கூட சாகல. இது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் யமனை, அதாவது அவங்க அப்பாவை பார்த்தா பெரிய கும்பிடா போட்டுட்டு வெளியில வந்துடுவான். இந்த வைத்தியம் கைவிட்டுட்டா அதுக்கப்புறம் மரணம் தான் அப்படின்னு அந்த ஊரே புகழ்ந்தது. கொஞ்ச நாளில் அந்த ஊர் ராஜாவோட பொண்ணு நோய்வாய்ப்பட்டா. யார் வைத்தியம் பார்த்தோம் பலன் இல்லை. இவனை கூப்பிட்டாங்க. என் மகளை நீ காப்பாத்தினா அவளையே உனக்கு மனைவியா ஆக்குறேன், இந்த ராஜ்யத்தையும் தரேன்னு சொல்றாரு ராஜா. இவன் அந்த பெண் படுத்திருக்க ரூமுக்குள்ள போறான். பார்த்ததும் அவனுக்கு அதிர்ச்சி. ஏன்னா அங்க அவங்க அப்பா, அதாவது யமன் நின்னுட்டு இருந்தாரு. வைத்தியம் செஞ்சா பிழைக்க மாட்டா, ஆனா பிழைச்சிட்டா அழகான அந்த ராஜகுமாரியும் ராஜ்யமும் கிடைக்கும். இடைஞ்சலா இந்த அப்பா வேற குறுக்க நிக்கிறாரு, எப்படி விரட்டுறதுன்னு யோசிச்சான். வாசல் பக்கம் பார்த்து கத்துறான், அம்மா ரொம்ப நாளா அப்பாவை காணோன்னு தேடிட்டு இருந்தியே, இங்க இருக்காரு வா அப்படின்னு. அவ்வளவுதான், துண்டை காணோம் துணியை காணோன்னு யமன் ஓடியே போயிட்டாரு. கட்டுனது யமனா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்துதானே ஆகணும்.